ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி வந்து காளியம்மா வச்ச ஒரு பாம்பை எடுத்துட்டாங்க. அப்போ நம்ம காளியம்மா மறுபடியும் கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. சூப்பர் கார்த்தி, நீ வந்து நான் வச்ச ஒரு வெடிகுண்டை எடுத்துட்ட, இன்னொரு இது நான் எங்கே வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியவே தெரியாது, நீ எங்கே தேடினாலும் கிடைக்காது, அதை எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா ரொம்பவே நக்கலாக கார்த்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட கார்த்திக்கு செம்ம கோவம் வருது. இங்கே பாருங்க, நீங்கள் என்னைய பழி வாங்குறதா சொல்லிட்டு நிறைய பேரோட உயிரோட விளையாடுறீங்க, தயவு செஞ்சு அந்த குண்டு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்கிறாங்க, நான் எப்படி சொல்லுவேன், நீ போயிட்டு உன் அத்தை கிட்ட உன்னை பற்றின உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடு, அதுக்கப்புறம் நானே அந்த குண்டை எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்டால் கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட பேசினா வேலைக்காவது, அதை நான் எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ தான் கார்த்திக் ஒரு யோசனை வருது, கௌசல்யா ஐபிஎஸ் அவங்க கிட்ட சொல்லுவோம், அவங்க வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. மேடம், உங்களால் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கௌசல்யா சொல்கிறாங்க, சொல்லுங்க கார்த்தி, நான் என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, காளியம்மான ஒருத்தவங்க எங்கள் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக கோயிலில் ரெண்டு இடத்துல வெடிகுண்டு வச்சிருக்காங்க. ஒரு வெடிகுண்டை நான் எடுத்துட்டேன், ஆனால் இன்னொரு வெடிகுண்டை அவங்க எங்கே வச்சிருக்காங்கன்னே தெரியல, நீங்கள் கொஞ்சம் அதை தேடி பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம கௌசல்யா சொல்கிறாங்க, சரி கார்த்தி, கண்டிப்பாக நான் இதை நான் செய்கிறேன், அந்த வேலையை செய்கிறதுல எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌசல்யாவும் அந்த வெடிகுண்டு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே எங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சுற்றி பத்து நெருப்பு குண்டத்தில் ஓமம் போட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு இடத்துல தான் ராஜராஜன் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, மாலையை எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட ராஜராஜனும் அந்த மாலையை எடுத்து போட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ கௌசல்யாவுக்கு ராஜராஜனை பார்க்கும்போது ஒரு டவுட் வருது, ஒருவேளை எங்கே தேடியும் கிடைக்காத பாம்பு அந்த மாலைக்குள்ளே இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கௌசல்யா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை நம்ம கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது, நம்ம கார்த்திகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் கோயிலை சுற்றி எல்லா இடத்துலையுமே பாம்பை தேடி பார்த்தேன், ஆனால் எங்கேயுமே இல்லை, ஆனால் எனக்கு ஒரு இடத்துல இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, எங்கே மேடம் சொல்லுங்கள், அதை நான் எப்படியாவது எடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கௌசல்யா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ அந்த வெடிகுண்டு வந்து உங்கள் மாமா போட்டிருக்க மாலையில தான் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கார்த்தி சொல்கிறாங்க, எப்படியாவது அதை எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கௌசல்யா சொல்கிறாங்க, இல்லை கார்த்தி, இப்போ வந்து அவங்க மந்திரத்தில் உட்காந்துருக்காங்க, இந்த நேரத்தில் நான் போயிட்டு அந்த மாலையை கழட்ட சொன்னால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே டவுட் வந்துடும், நீங்கள் கொஞ்சம் வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நான் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி விறுவிறுன்னு கார் எடுத்துகிட்டு வராங்க. கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கார்த்தி வந்து ஓடி வந்து ராஜராஜன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா அந்த மாலையை கழட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, எதுக்குப்பா இப்போ அக்னி குண்டத்துக்கு முன்னாடி உட்காந்து மாலையெல்லாம் போட்டாச்சு, இதுக்கப்புறம் அந்த மாலையை கழட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, ஐயர் அந்த மாலை வேணாம், நான் வேற மாலை வச்சிருக்கேன், இந்த மாலை வேணா போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி எப்படியோ சமாளிச்சு ராஜராஜன் கழுத்துல இருந்து அந்த மாலையை ரிமூவ் பண்ணிடுறாங்க. நம்ம கார்த்தி கௌசல்யா இவங்க ரெண்டு பேருமே ஓடி போயிட்டு அந்த மாலையை எடுத்து பார்க்குறாங்க. அதுக்குள்ள அவங்க நினைச்ச மாதிரியே வெடிகுண்டு இருக்கு. ஒரு வழியா அந்த வெடிகுண்டை எடுத்துடுறாங்க. ஆனா அதை எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல.
அதுக்காக தான் நம்ம கார்த்திக் வந்து ஒரு ஐடியா பண்ணுறாரு. பேசாமல் இந்த வெடிகுண்டை யார் தயாரிச்சாங்களோ அவங்க கிட்ட கேட்டால் அவங்க வந்து கரெக்டான பதிலை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெடிகுண்டை தயார் பண்ண சண்முகம் அப்படிங்கிற வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இது மாதிரி கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், காளியம்மா உங்ககிட்ட வெடிகுண்டு வாங்கிட்டு போனாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சண்முகம் சொல்கிறாங்க, ஆமாம் நான் கிணறு வெட்டுறப்ப அந்த மாதிரி வெடிகுண்டெல்லாம் யூஸ் பண்ணுவேன், அவங்க ஏதோ ஒரு தேவைக்குன்னு கேட்டு வாங்கிட்டு போனாங்க, என்ன தம்பி இதில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்தி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த காளியம்மா இந்த கோயிலில் குண்டு வைக்க தான் உங்ககிட்ட இருந்து வெடிகுண்டை வாங்கிட்டு போயிருக்காங்க, நான் ஒரு வெடிகுண்டை எடுத்து அதை டிஸ்போஸ் பண்ணிட்டேன், ஆனால் இன்னொரு வெடிகுண்டை என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்ட சண்முகம் பயங்கரமாக ஷாக் ஆக்குறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, நானே அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நேரத்தில் எப்படி வந்து சொல்கிறீங்களே, நான் அவங்க நல்ல விஷயத்துக்காக கேட்குறாங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஒரு கீழ்த்தனமான வேலையை பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சீக்கிரம் வாங்க தம்பி, அந்த ரெண்டு வெடிகுண்டுக்குமே நான் தான் டைமை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்தேன், அதனால எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற பாம்பை டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம காளியம்மாவுக்கு தெரியாது. மறுபடியும் காளியம்மா வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. என்ன கார்த்தி நான் சொல்கிற மாதிரி செய்றியா, ஒழுங்காக போயிட்டு உன் அத்தைக்கிட்ட உன்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடு, அப்படி இல்லைன்னா இந்த கோயிலை வெடிச்சு செதறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இப்போதைக்கு நம்ம பாம் கிடைச்சதை சொன்னோன்னா கண்டிப்பாக அடுத்து ஏதாவது பண்ணுவாங்க, நம்ம வந்து அந்த பாம் கிடைக்காத மாதிரியே சீன் போட்டுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் காளியம்மா கிட்ட ஒரு மாதிரி பதட்டமாக பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து அந்த உண்மையை கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லிடுவேன், நீங்கள் தேவையில்லாமல் எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ காளியம்மா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியம்மாயனே எவ்வளோ தூரம் நம்ம சொல்லியும் அவன் கேட்க மாட்டேங்கிறான், அத்தைக்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டேன், இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு ஒத்த காலில் நிற்கிறான். நம்ம என்ன பண்ண முடியும், அந்த கோயிலில் இருக்கிற பாம்பு வெடிச்சு எல்லார் உயிருக்கும் ஆபத்து வரணும்னு இருந்தால் அதை யாராலையுமே தடுக்க முடியாதுல்ல, என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் இந்த கும்பாபிஷேகத்தை முடிச்சா நல்லா இருக்கும், இந்த கும்பாபிஷேகத்தை இப்படி இழுக்கிறத பார்த்தாலே நல்லா புரியுது, நம்ம கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே சாமுண்டேஸ்வரி கிட்ட அவங்களே போயிட்டு சொல்ல தான் போறாங்க. அதுக்காக தான் இப்படி இந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லோவா கொண்டு போயிட்டு இருக்காங்க. சீக்கிரமா இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு நம்ம கார்த்தி சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் பெரிய சீனே இருக்கு. இதுக்கப்புறம் தான் கதை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்தியை வீட்டை விட்டு துரத்த தான் போறாங்க. ஏன்னா அந்த சாமுண்டேஸ்வரிக்கு வந்து உண்மையை நிரூபிக்காத வரைக்கும் கண்டிப்பா அந்த பரமேஸ்வரி பாட்டியை எதிரியா தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கண்டிப்பாக நம்ம கார்த்தியை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்து சிவகாமி சாவுக்கு காரணம் இந்த மாதிரி பரமேஸ்வரி பாட்டி கிடையாது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்குள்ள என்னென்னலாம் நடக்க போதோ அதையே நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.